ஓம் ஆனந்த பைரவனே potri. ஓம் ஆலயங்காவலனே potri. ஓம் இன்னல் பொடிப்பவனே potri. ஓம் ஈடுகாட்டில் இருப்பவனே potri. ஓம் உக்ர பைரவனே potri. ஓம் உடுக்கை ஏந்தியவனே potri. ஓம் உதிரம் குடித்தவனே potri. ஓம் உன்மத்த பைரவனே potri. ஓம் உரங்கையில் காப்பவனே potri. ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே potri. ஓம் எல்லை தேவனே potri. ஓம் எளிதில் இறங்குபவனே potri. ஓம் கபலதாரியே potri. ஓம் கங்காளமூர்த்தியே potri. ஓம் கர்ப்ப பங்கனே potri. ஓம் கல்பாந்த பைரவனே potri. ஓம் கதாயுதனே potri. ஓம் கனல் வீசும் கண்ணனே potri. ஓம் கருமேக நிறனே potri. ஓம் கத்வாங்கதாரியே potri. ஓம் களவை குலைப்பவனே potri. ஓம் கருணாமூர்த்தியே potri. ஓம் கால பைரவனே potri. ஓம் கபாலிகர் தேவனே potri. ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே potri. ஓம் கலாஷ்டமிநாதனே potri. ஓம் காசிநாதனே potri. ஓம் காவல் தெய்வமே potri. ஓம் குரோத பைரவனே potri. ஓம் கொன்றை பிரியனே potri. ஓம் சண்ட பைரவனே potri. ஓம் சட்டைநாதனே potri. ஓம் சங்கார பைரவனே potri. ஓம் சங்கடம் தீர்ப்பவனே potri. ஓம் சிவத்தோன்றலே potri. ஓம் சிவாலயத்து இருப்பவனே potri. ஓம் சிஷகனே potri. ஓம் சீர்காழி தேவனே potri. ஓம் சுடற்சடையனே potri. ஓம் சுதந்திர பைரவனே potri. ஓம் சிவாம்சனே potri.
ஓம் பைரவனே போற்றி. ஓம் பயநாசகனே போற்றி. ஓம் அஷ்டரூபனே போற்றி. ஓம் அஷ்டமித் தோன்றலே போற்றி. ஓம் அயன் குருவே போற்றி. ஓம் அறக்காவலனே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி. ஓம் அடங்காரின் அழிவே போற்றி. ஓம் அற்புதனே போற்றி. ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி. ஓம் சுவேட்சா பைரவனே போற்றி. ஓம் சூலதாரியே போற்றி. ஓம் சூழ்வினை அறுப்பவனே போற்றி. ஓம் செம்மேனியனே போற்றி. ஓம் சூத்திரபாலகனே போற்றி. ஓம் தட்சனை அளித்தவனே போற்றி. ஓம் தலங்களின் காவலனே போற்றி. ஓம் தீது அளிப்பவனே போற்றி. ஓம் துர்ஷப்பன நாசகனே போற்றி. ஓம் தெற்கு நோக்கனே போற்றி. ஓம் தைரியம் அளிப்பவனே போற்றி. ஓம் நவரச ரூபனே போற்றி. ஓம் நரசிம்ம சாந்தனே போற்றி. ஓம் நள்ளிரவு நாயகனே போற்றி. ஓம் நரகம் நீக்குபவனே போற்றி. ஓம் நாய்வாகனனே போற்றி. ஓம் நாடி அருள்வோனே போற்றி. ஓம் நிமலனே போற்றி. ஓம் நிர்வாணனே போற்றி. ஓம் நிறைவளிப்பவனே போற்றி. ஓம் நின்றருள்வோனே போற்றி. ஓம் பயங்கராயுதனே போற்றி. ஓம் பகையளிப்பவனே போற்றி. ஓம் பரசு ஏந்தியவனே போற்றி. ஓம் பலிபீடத்து உறைவோனே போற்றி. ஓம் பாவம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் பால பைரவனே போற்றி. ஓம் பாமணிந்த தெய்வமே போற்றி. ஓம் பிரளய காலனே போற்றி. ஓம் பிரம்மசிரக்ஷேதனே போற்றி. ஓம் பூஷண பைரவனே போற்றி. ஓம் பூதங்களின் நாதனே போற்றி. ஓம் பெரியவனே போற்றி. ஓம் பைராக்கியநாதனே போற்றி.
ஓம் மலநாசகனே போற்றி. ஓம் மகோதரனே போற்றி. ஓம் மகாபைரவனே போற்றி. ஓம் மலையாய் உதிர்ந்தோனே போற்றி. ஓம் மகா குண்டலனே போற்றி. ஓம் மார்த்தாண்ட பைரவனே போற்றி. ஓம் முக்கண்ணனே போற்றி. ஓம் முகத்தி அருள்வோனே போற்றி. ஓம் முனீஸ்வரனே போற்றி. ஓம் மூலமூர்த்தியே போற்றி. ஓம் யமவாதனை நீக்குபவனே போற்றி. ஓம் யாவர்க்கும் எளியவனே போற்றி. ஓம் ருத்ரனே போற்றி. ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி. ஓம் வடுக பைரவனே போற்றி. ஓம் வடுகூர்நாதனே போற்றி. ஓம் வடகிழக்கு அருள்வோனே போற்றி. ஓம் வடைமாலை பிரியனே போற்றி. ஓம் வாரணாசி வேந்தனே போற்றி. ஓம் வாமனர்க்கு அருளியவனே போற்றி. ஓம் விரும்பியதை அருள்வோனே போற்றி. ஓம் விபீஷ்ண பைரவனே போற்றி. ஓம் வீழாமல் காப்பவனே போற்றி.